மூன்று தங்க ஆப்பிள்கள், the three golden apples. முன்னொரு காலத்தில் அட்லாண்டா என்ற அழகான இளவரசி வாழ்ந்து வந்தாள். அவள் வழக்கமாக தையல் வேலை செய்தும் தோட்டத்தில் அமர்ந்தும் நேரத்தை கழிக்கும் மற்ற இளவரசிகளைப் போன்றவள் அல்ல. அதற்கு பதிலாக அட்லாண்டா வேட்டையாட செல்வதையே விரும்பினாள். அவள் ஒரு சிறந்த வேட்டைக்காரியாக இருந்ததால் அவளுடைய புகழ் நாடு முழுவதும் பரவியிருந்தது. அவளுடைய வில் ஒரு ஆணின் வில்லைப் போலவே பெரியதாக இருந்தது. அவள் ஒரு ஆணைப் போலவே நேராக அம்புகளை எய்யக்கூடியவள், மேலும் மிக வேகமான வேட்டைக்காரர்களுடனும் எளிதாக போட்டியிடும் அளவுக்கு விரைவாக ஓடக்கூடியவள். ஒருநாள் அவளுடைய தந்தை அவளிடம் வந்து, அட்லாண்டா, என் செல்லமே, உனக்கு ஒரு கணவனை கண்டுபிடிப்பதற்கான சரியான நேரம் இது என்று நான் நினைக்கிறேன். நீ ஒரு அழகான பெண், உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்பும் இளைஞர்கள் பலர் உள்ளனர் என்றார். சரி தந்தையே என்று பதிலளித்தாள் அட்லாண்டா. ஓட்டப்பந்தயத்தில் என்னை தோற்கடிப்பவரை நான் திருமணம் செய்து கொள்வேன், ஆனால் அவர் தோற்றால் அவருடைய தலை துண்டிக்கப்படும் என்றாள். நாட்டின் நான்கு திசைகளுக்கும் தூதர்கள் அனுப்பப்பட்டனர். ஓட்டப்பந்தயத்தில் தோற்றால் உயிர் போகும் என்று தெரிந்தும் பந்தய நாளில் நாட்டின் மிகச்சிறந்த இளவரசர்கள் அட்லாண்டாவை மணம் முடிக்க வந்தனர். முதல் போட்டியாளர் முன்னே வந்து பந்தயத்தின் தொடக்கத்திற்காக காத்திருந்தார். கொடி அசைக்கப்பட்டதும் அட்லாண்டாவும் அந்த இளைஞனும் வெற்றி இலக்கை நோக்கி ஓடினர். ஆனால் அட்லாண்டா அந்த இளைஞனை எளிதில் தோற்கடித்தாள். தோற்ற அந்த இளைஞன் அரண்மனை காவலர்களால் தலை துண்டிக்கப்படுவதற்காக அழைத்துச் செல்லப்பட்டான். அட்லாண்டா மீண்டும் மீண்டும் பந்தயங்களில் வெற்றி பெற்றாள். அவளுக்கு சோர்வே தெரியவில்லை. அவளைச் சவால் செய்ய யாரும் இல்லாதபோது அட்லாண்டா தன் தந்தையிடம் சென்று, பார்த்தீர்களா, என்னை தோற்கடிக்க யாரும் இல்லை. இப்போது நான் மீண்டும் வேட்டைக்குச் செல்லலாமா என்று கேட்டாள். அவளுடைய தந்தை சோகத்துடன் தலையசைத்து சம்மதித்தார். ஒரு நாள் ஒரு இளம் இளவரசன் அரண்மனைக்கு வந்தான். அவன் அட்லாண்டாவின் புகழ் மற்றும் துணிச்சலை பற்றியும் ஓட்டப்பந்தயத்தில் தன்னை தோற்கடிப்பவரை மட்டுமே அவள் மணப்பதாகச் செய்த சத்தியத்தைப் பற்றியும் கேள்விப்பட்டிருந்தான். அவனுடைய பெயர் இளவரசன் மெலனியன். அவன் தன் நாட்டின் மிக வேகமான ஓட்டப்பந்தய வீரர். இளவரசியின் கரத்தை பிடிக்க மற்றொரு இளைஞன் வந்திருப்பதைக் கேட்ட அரசரின் அமைச்சர்களும் ஆலோசகர்களும் கவலைப்பட்டனர். அட்லாண்டாவை ஓட்டத்தில் வெல்ல முயற்சிப்பது முட்டாள்தனம் என்று அவர்கள் மெலனியனிடம் கூறினர். உன்னை போன்ற ஒரு சிறந்த இளைஞன் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் தோற்றதற்காக தன் உயிரை இழப்பது மிகவும் வருத்தமான விஷயம் என்றனர். ஆனால் இளவரசன் மெலனியன் அவர்களின் ஆலோசனையைக் கேட்க மறுத்துவிட்டான். அவன் அட்லாண்டாவின் தந்தையான அரசருக்கு முன்னால் அழைக்கப்பட்டான். அரசர் அவனிடம், இளையனே, நீ என் மகளை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக என் அமைச்சர்கள் கூறுகிறார்கள் என்றார். நீ அவளை ஓட்டத்தில் தோற்கடிக்க வேண்டும் என்பதும் அவளே இந்த நாட்டின் அதிவேக வீராங்கனை என்பதும் உனக்குத் தெரியுமா என்று அரசர் கேட்டார். தெரியும் ஐயா என்று இளவரசன் மெலனியன் பதிலளித்தான். பெரிய பந்தய நாள் வந்தது. மைல் கணக்கிலிருந்து மக்கள் அதை பார்க்க வந்தனர். பந்தய தடம் மூன்று மைல் நீளம் கொண்டது. அதன் முடிவில் வெற்றியாளரை அறிவிக்க அரசர் அமர்ந்திருந்தார். அட்லாண்டாவும் மெலனியனும் தொடக்கக் கோட்டில் அருகருகே நின்றனர். அரசரின் அமைச்சர்களில் ஒருவர் தொடக்கக் கொடியை அசைத்ததும் இருவரும் மின்னல் வேகத்தில் ஓடி பார்வையிலிருந்து மறைந்தனர்.
இளவரசன் மெலனியன் ஒரு தங்க ஆப்பிளை தரையில் நழுவ விட்டார். அட்லாண்டா மெலனியனை முன்னால் செல்லவிட்டு அவனுக்கு பின்னால் சில கஜங்கள் தள்ளி ஓடினாள். பந்தயத்தின் முடிவில் அவனை முந்தி வெற்றி பெற்றுவிடலாம் என்ற நம்பிக்கை அவளுக்கு இருந்தது. இருப்பினும் அந்த இளவரசன் அவள் நினைத்ததை விட அதிக தந்திரமானவனாக இருந்தான். அவன் தன்னுடன் உலகின் அழகான மூன்று தங்க ஆப்பிள்களை கொண்டு வந்திருந்தான். அவை உலகின் மறுபுறம் உள்ள ஒரு தோட்டத்தில் மட்டுமே விளைபவை, மேலும் அவை வலிமையான வடக்கு காற்றால் பாதுகாக்கப்படுகின்றன. அவர்கள் சுமார் ஒரு மைல் தூரம் சென்றிருந்தபோது இளவரசியின் நிழல் நீண்டு வருவதை மெலனியன் கவனித்தான். உடனே அவன் ஒரு தங்க ஆப்பிளை நழுவ விட்டான். அது தரையில் விழுந்ததைக் கண்ட இளவரசி ஆச்சரியத்தில் கூவினாள். என்ன ஒரு அழகான ஆப்பிள்! இது எனக்கே வேண்டும் என்று அவள் நினைத்தாள். அவள் ஓடுவதை நிறுத்திவிட்டு அதை கீழே குனிந்து எடுத்தாள். மெதுவாக ஓடும் இந்த இளவரசனை பிடிக்க தன்னிடம் நிறைய நேரம் இருப்பதாக தனக்குள் சொல்லிக் கொண்டாள். மற்றொரு மைல் தூரம் கடந்திருந்தது. இளவரசன் தன் நிழலுக்கு அருகில் அட்லாண்டாவின் நிழல் விழுவதைக் கண்டான். அவன் மற்றொரு தங்க ஆப்பிளை போட்டான். அட்லாண்டா அதை பார்த்ததும் மீண்டும் அதை எடுக்க நின்றாள். இரண்டு தங்க ஆப்பிள்கள் கிடைத்ததில் அவள் மகிழ்ச்சியடைந்தாள். அவர்கள் பந்தயத்தின் முடிவை நெருங்கியபோது இளவரசனை முந்திச் சென்று பந்தயத்தில் வெல்ல அட்லாண்டா முடிவு செய்தாள். ஆனால் அவள் அவனை நெருங்கியபோது மெலனியன் மூன்றாவது மற்றும் கடைசி தங்க ஆப்பிளை கீழே வீசினான். விரைவாக இளவரசி நின்று அதையும் எடுக்க குனிந்தாள். தான் இன்னும் அந்த இளைஞனை தோற்கடிக்க முடியும் என்று அவள் உறுதியாக நம்பினாள். ஒவ்வொரு நொடியும் தூரத்தை குறைத்துக் கொண்டு அவளால் முடிந்தவரை வேகமாக அவனுக்கு பின்னால் ஓடினாள். அவர்கள் வெற்றி இலக்கை நெருங்கிக் கொண்டிருந்தனர். அவள் மெலனியனை முந்தப்போகும் வேளையில் அவர்கள் இலக்கை தாண்டினர். இளவரசன் மெலனியனே வெற்றியாளரானான். கூடியிருந்த மக்கள் உரக்க ஆரவாரம் செய்தனர். அரசர் தன் முகத்தில் ஒரு பெரிய புன்னகையுடன் இளவரசன் மெலனியனை அதிகாரப்பூர்வ வெற்றியாளராக அறிவித்தார். அட்லாண்டா தன் மூச்சை சீராக்கிய பிறகு தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு இனிமேல் ஒருபோதும் பந்தயங்களில் ஈடுபடவோ வேட்டைக்குச் செல்லவோ மாட்டேன் என்று வாக்குறுதி அளித்தாள். அவர்கள் முதலில் சந்தித்த போதே அவள் இளவரசனை நேசிக்கத் தொடங்கிவிட்டதாக ஒப்புக்கொண்டாள். அவர்களுக்கு உடனே திருமணம் நடந்தது. அந்த திருமணம் அந்த தேசமே கண்டிராத மிகப்பெரிய திருமணமாக அமைந்தது. அந்த மகிழ்ச்சியான தம்பதியினர் அரசர் கொடுத்த வீட்டில் குடியேறி அதன் பிறகு மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர்.